ஆன்மீக புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம் சார்.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஆ ஆ இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மதத்தை பற்றி அடிப்படை தகவல் கொடுத்துருக்கோம் சார்.
சரிங்க மேடம்.
இந்து மதம்னா என்ன, இந்து மதத்தின் வகைகள் என்ன, நம்ம வீட்டில் எப்படி சுவாமி கும்பிடணும், கோவில் எப்படி சுவாமி வழிபடணும் அப்படின்ற அடிப்படை தகவல் கொடுத்துருக்கோங்க.
சரிங்க மேடம். ஒரு
அப்புறம் நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மூணு மாவட்டத்தில் உள்ள இரநூத்தி எண்பத்தொம்போது கோவில் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் சார்.
சரிங்க மேடம்.
அந்த கோவிலுடைய address, phone number, bus route, train route, நம்ம அங்கே செய்யக்கூடிய பரிகாரம், நேர்த்திக்கடன் எல்லாமே இந்த புக்கில் கொடுத்துருக்கோங்க.
சரிங்க மேடம்.
இதில் எல்லா கோவிலுடைய டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஹார்ட் போர்ட் பைண்டிங் பண்ணியிருக்கோம் சார்.
சரிங்க மேடம்.
எத்தனை வருஷம் ஆனாலும் இது நீங்கள் பத்திரமா வச்சிருந்து யூஸ் பண்ணலாம்.
சரிங்க மேடம்.
இதோட விலை எட்நூற்றி ஐம்பது உங்களுக்கு போஸ்ட்டில் வரும் சார்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
அதான் சாருக்கு ஒரு புக் அனுப்பிச்சி வைக்கலாமா அப்படின்ட்டு கால் பண்ணியிருக்கோங்க.
சரிங்க மேடம். இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுனீங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா மேடம்?
ஆ ம் ஆ சொல்லுங்கள் சார்.
இப்போ நம்ம நோக்கம் வந்து இந்த புக்கை வந்து படித்து கோயிலுக்கு போகிறது, அப்படி தானே மேடம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதான் நோக்கம் நம்மளுக்கு. இந்த முகவரிகள் எல்லாமே இருக்குன்றீங்க, அட இடம் எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், கோவில் அட்ரஸ்.
சரிங்க மேடம், சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்து பொதுவாகவே ம்
ஏன்னா இதை நம்ம அடுத்தடுத்து நம்ம நீங்கள் மதுரையில் இருக்கிறதுனால அந்த ஃபஸ்ட்டு புக்கில் வாங்கினீங்கன்னா பின்னாடி பேஜில் பார்த்தா நம்ம அடுத்தடுத்து என்னென்ன மாவட்டம் வெளியிட போகிறோம், அது மொத்தம் அஞ்சு பாகமாக வெளியிட போகிறோம்.
ம் அப்படின்னு இருக்கு.
இந்த அஞ்சு பாகமும் வாங்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலுடைய டீட்டெயில்ஸுமே உங்கள் கையில் இருக்கும்.
சரிங்க. கையில் கிடைக்கும். சரிங்க மேடம்.
எந்த கோவில் போகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம். இப்போ நான் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறேன் மேடம், ரெண்டு நிமிஷம்.
அதுக்காக தான் நம்ம ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில்கள் போகிறதுக்கு உண்டான முகவரிகள் அப்புறம் கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
கோயில்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு கருத்து, இப்போ இப்போ என்னுடைய என்னுடைய பழக்க வழக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ சரிங்க. ஆ
நான் வந்து மேக்ஸிமம் வந்து கோயில்கள் போகிறத விட ஒரு இல்லாத ஏழை எளியோர்களுக்கு தான் நான் வந்து செலவு பண்ணுவேன்.
ம் ம்
இப்போ நீங்கள் இங்கேருந்து வெளியூர் கோயிலுக்கு போகிறோம்ன்றீங்க, அதுக்கு எவ்வளோ ரூபா ஆகுதோ அந்த காசுகளை வந்து நான் வந்து இல்லாத ஏழை எளியோருக்கு செலவு பண்ணிடுவேன் மேடம்.
ம் ம் அந்த மாதிரி பண்ணுறீங்க.
மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோயில்களுக்கு போகிறத விட ஏழை எளியோருக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணுறதை தான் நாங்கள் பெருசாக நினைக்கிறோம்.
சரி
அதிலே நாங்கள் வந்து இறைவனை பார்த்துடுறோம்.
சரி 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 சரி.
ஆமாம் மேடம். அதனால் நான் என்னுடைய பழக்கம் இந்த மாதிரி தான்.
இல்லை இதை நம்ம வந்து சரி சரி, ஓகே சார்.
ஆமாம் மேடம். அதனால் ஆமாம், ரொம்ப ஆமாம் மேடம்.
ரொம்ப நல்ல பழக்கம் தான், ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி சார்.
ஆமாம் மேடம். ரொம்ப நன்றி நன்றி.
உங்களை மாதிரி ஆள் இருக்கிறனால தான் மழை வருது. சரி சரி, ரொம்ப நன்றி நன்றி.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். ரொம்ப நன்றி மேடம். நன்றி.
ஆ.